தெரு பிரசங்கம் பண்ணலாம். தெருவில் போய் நின்று இயேசுவை அறிவிப்பது, இயேசுவை சொல்லுவது, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் சுவிசேஷம் அறிவிப்பது. மூடி பிரசங்கியார் ஒரு நாள் அவர் பெரிய கூட்டத்தில் பேசுகிறவர். ஆனால் தனிப்பட்ட ஆளுக்கு சுவிசேஷம் சொல்கிறது அவருடைய ஒரு அர்ப்பணிப்பு. ஒரு நாள் அவர் ஊழியெல்லாம் முடிச்சுட்டு தெருவழியாக நடந்து வரும்போது ஒரு தெருவை கடக்கும்போது ஆண்டு ஆவியானவர் சொன்னாராம், இதில் நின்று செய்தி சொல்லு, காஸ்பல் சொல்லு அப்படின்னாராம். உடனே மூடி பிரசங்கியார் நின்று பார்த்தா அந்த தெருவில் ஆட்களே இல்லை, வீடு இருக்குது, ஆட்களே நடமாட்டம் இல்லை, ஒரு தலையுமே தெரியலையே ஆண்டவரே, இதில் யாருக்கு நான் பிரசங்கம் பண்ணுறது? நீ வாயை திறந்து பிரசங்கம் பண்ணு, அவ்வளோதான். மூடி பிரசங்கியார் அந்த தெருவில் நின்று சத்தமாக ஒரு 5 நிமிஷம் பிரசங்கம் பண்ணார். சமாதானம், இயேசுவை பற்றி நல்ல ஒரு பிரசங்கம் பண்ணி முடித்தார். யாருமே கண்ணுக்கு தெரியல, ஆளே இல்லை. ஆனால் அந்த வீட்டுக்கு மேல் கூரையில் அந்த கூரையை ரிப்பேர் பண்ணுற ஒருத்தன் வேலை செய்துக்கிட்டு இருந்திருக்கான். அவனுடைய காதில் இந்த சத்தம் விழுந்து அவன் தொடப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு மூடி பிரசங்கார தேடி வந்து விட்டான். நான் யாருமே இல்லைன்னு நினைச்சேன். உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற சுவிசேஷம் வல்லமை உள்ளது. பாவிகளை மனம் திரும்ப செய்ய வல்லமை உள்ளது. சுவிசேஷத்திற்கு ஒரு வல்லமை உண்டு. அது மனிதருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியது. அதைத்தான் நிறைய பேர் மதம் மாத்துறாங்க. நம்ம மதம் மாற்றுவதில்லை, மதத்தை பற்றி நம்ம பேசுவது இல்லை, எந்த கைப்பிரதியிலும் மதத்தை பற்றி நம்ம எழுதுவது இல்லை. ஏனென்றால் இயேசு நமக்கு கொடுத்த கட்டளை மதம் மாற்றுங்கள், மதத்தை பரப்புங்கள் இயேசு சொல்லவே இல்லை. நற்செய்தியே சொல்லுங்கன்னார். அந்த நற்செய்தியை தான் பிரசங்கிக்கிறோம், நற்செய்தியை தான் அறிவிக்கிறோம். ஆனால் அவங்க பொய்யான குற்றச்சாட்டை சொல்லி மதத்தை பரப்புறாங்க, மதம் மாத்துறாங்கன்னு சொல்லி பிசாசானவன் பொய்யானதை திரும்ப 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 சொல்லி சுவிசேஷத்தை தடுக்க நினைக்கிறான். ஆனால் சாத்தானால் அதை தடுத்து விடவே முடியாது. ஏனென்றால் இது இயேசுவனுடைய கட்டளை, சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும் என்பது. அதனால நம்ம அறிவித்தே ஆகணும்.